இல்லை, கால்நடை மருத்துவமனை எதை அதாவது கட்டி முடிக்கப்பட்டு திறக்கல அப்படிங்கிறத அவர் சொல்கிற அந்த குற்றச்சாட்டு என்பது முற்றிலும் தவறான விஷயம். என்னென்னா, அது பணிகள் நிறைவுற்றிருந்தால் இந்த ஆட்சியை பொறுத்தவரை ஒரு நிமிடம் கூட வைத்து கொண்டிருப்பதில்லை. இப்போ குறிப்பாக மக்கள் நல்வாழ்வு, அது கால்நடைத்துறைக்கு சம்பந்தப்பட்டது. மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட புதிய மருத்துவமனைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஐநூறு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள், கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, அதேபோல் எட்நூறுக்கும் மேற்பட்ட நக ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்களுக்கான புதிய கட்டிடங்கள், இப்படி ஏராளமான கட்டிடங்களை கட்டி முடித்தவுடன் ஒரு நாள் கூட அதை காத்திருக்க வைக்காமல் திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் பேசுவதுதான் விந்தையாக இருக்கிறது.
இதுவரை இல்லாத தேர்தல் வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு ஃபுல்லா இப்போ இடம்பெறும் அப்படின்ட்டு வரக்கூடிய தேசிய தலைவர்களும் சரி, தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலையும் சொல்றாரு.
ஆமாம், இதுவரை இல்லாத அளவுக்கு தான் அவருடைய தேர்தல் பரப்புரையில் காலி இடங்களை பார்த்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நட்டாவாக இருந்தாலும் அமித்ஷாவாக இருந்தாலும் ஏன் நரேந்திர மோடியாகவே இருந்தாலும் தமிழ்நாட்டில் பரப்புரை மேற்கொள்ளப்படுகிற இடங்களிலெல்லாம் வெறும் ஷோவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தெரிந்தோ தெரியாமலேயோ ரோட் ஷோ என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஷோ காட்டுகிறார்கள் என்று சொல்வார்கள். ஷோ காட்ட தொடங்கி இருக்கிறார்கள். அதனால் எதுவும் மக்கள் மத்தியில் எடுபடவில்லை. இது ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு தெரியும் யாருக்கு எழுச்சி இருக்கிறது, யாருக்கு இந்த எழுச்சி வாக்குகளாக மாறவிருக்கிறது என்கின்ற தகவல் எல்லாம் ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு தெரியும்.
திமுக அதிமுக கட்சிங்க தான் தொடர்ந்து ஆண்டுட்டு வருது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பாமக தலைமையில் ஆட்சி அமைக்கும்ன்ட்டு அண்மையில் வந்து.
அவங்களுக்கு எப்பவுமே டார்கெட்டை வந்து ஒரு அஞ்சஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தள்ளி போட்டுனே போவாங்க. நீங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து தொடங்கி அப்படியே ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி முப்பது அப்படி போயினே இருப்பாங்க. ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவையும் அந்த டார்கெட்டோட இது வந்து எக்ஸ்டெண்ட் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக இருக்கும். அது மாதிரி நீடிச்சுனே போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ பாஜக தலைவரும் இருபத்தி நாலில் நடக்கிற தேர்தலை சொல்லுங்கன்னா அவர் கோயம்புத்தூரில் சொல்கிறார், நாங்கள் இருபத்தி ஆறில் பார்த்து போன்றார். இப்போ என்ன பார்த்துக்க போகிறீங்க அதை சொல்லுங்கன்னா இருபத்தி ஆறுன்றார்.
தேர்தல் பத்திர வழக்குல வந்து மூளையாக செயல்பட்டவரே பிரதமர் மோடின்னு ராகுல் காந்தி குற்றம் சாட்டியிருக்காரு.
இல்லை, இப்போ அது உண்மைதானே. இப்போ உங்களுக்கு நாங்கள் சொல்லலைங்க, பரகால பிரபாகர் யார்? நிதியமைச்சருடைய கணவர். அவர் சொல்கிறாரு, உலக அளவில் ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிற ஊழல் தேர்தல் பத்திர ஊழல்னு. இது நாங்கள் சொல்லலை, திமுக சொல்லலை, நிதியமைச்சருடைய கணவர் பிரகால பரகால பிரபாகர் சொல்லுகிறார்.
இந்த பிரச்சாரத்துல மேற்கொ பாஜக பிரச்சாரம் மேற்கொள்ள இடத்துல கேள்வி கேட்கிறவங்க உங்களை அச்சுறுத்துறாங்க, அதை பத்தி உங்களுக்கு?
Okay sir.
இல்லை, அது அதாவது இது அவர்களுடைய தோல்வியின் அந்த தோல்வி அதை விளிம்பில் இருக்கிற காரணத்தினால்தான் இது போன்ற காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். இப்போ வாக்காளர்கள் இப்போ கூட நாங்கள் எங்கேயாவது போகும்போது கேள்வியை யாரும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக கேட்பாங்க தான். அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அடிப்படை தேவைகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஆட்சியின் சாதனைகள் அவர்களுக்கு வந்து சேர்வதில் ஏற்படுகிற அந்த இடையூறாக இருந்தால், அது இடைவெளியாக இருந்தாலும் சரி, அதை நிச்சயமாக கேட்பாங்க தான். அமைச்சர்களாகிய எங்களை போன்றவர்கள் போகிற போது கூட ஒன்று இரண்டு இடங்களில் கேள்வி கேட்கத்தான் செய்வார். கேட்டால் அவர்களுக்கு பொறுமையாக பதில் சொல்லி கிடைப்பதற்குரிய அந்த காலதாமதம் ஏற்பட்டதற்கான காரணங்களை விளக்கி அல்லது கிடைப்பதற்குரிய வழிவகையிலே சொல்லிக் கொடுத்து சென்றால்தான் அது சரியான அணுகுமுறை. அதை விடுத்து அவர்களை மிரட்டினால் அது சரியான ஜனநாயக போக்கல்ல. அதை பாஜக செய்து கொண்டிருக்கிறது.
Okay sir.